ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி Kallikkaatu Kuyil சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி நான் என்னுடைய மாடி தோட்டத்தில் என்ன விதைக்க போகிறேன், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சம்மரில் வரக்கூடிய விதைகளை தான் நான் விதைக்க போகிறேன். வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். Today's work in my terrace garden பார்க்கலாமா? 4 வகை மிளகாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே லாங் வீடியோ போட்டிருக்கேன். அந்த நாற்றுக்களெல்லாம் நட்டு வச்சு இந்த சம்மர்லேயும் ஜம்முன்னு அவங்க முளைச்சி வளர ஆரம்பிச்சிட்டாங்க, பெருசாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அடிஷ்னலாக தப்பு செடியாக நிறைய வெண்டை நாற்றுக்கள், ஏன்னா என் பையன் வந்து வெண்டைக்காய் விதைகளை வந்து மண்ணில் வந்து நிறைய வந்து கலந்து விட்டுட்டான். ஸோ இப்போ அடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா தப்பு செடியாக நிறைய வெண்டை செடிகள் வந்து இருக்குது. ஸோ இதை பறித்து போட முடியாது, வேறு குரோ பேக்கில் மாற்றணும். சரி வாங்க இன்றைக்கி ஒர்க்கை பார்த்துடலாம். முதல்ல ஹார்வெஸ்டிங் தான். இந்த தெர்மோகோல் பாக்ஸ் பாருங்கள், நிறைய வல்லாரக்கீரைகள் வந்து வந்திருக்கு. இப்போ இந்த தெர்மோகோல் பாக்ஸில் தான் நான் வந்து சில செடிகள் வந்து நடப்போகிறேன். அதுக்கு முன்னாடி ஹார்வெஸ்டிங், இந்த வல்லாரை கீரைகளை பூரா முதல்ல ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா வந்து பேக் நல்லா பெருசாக இருக்கிறதுனால எனக்கு வல்லாரக்கீரைகள் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து வேறு செடி நம்ம நடுறோம் அப்படின்னா நிறைய செடிகள் வந்து நடலாம். அந்த வல்லாரக்கீரை வந்துட்டு வேறு சின்ன க்ரோ பேக்குக்கு மாற்ற போகிறேன். முதல்ல இந்த கீரைகளை பூரா நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். ஒரு கையில் கேமராவை பிடிச்சிட்டு ஹார்வெஸ்ட் பண்ண முடியாது, ஸோ வெயிட் பண்ணுங்கள். இதை ஃபுல்லாக ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுக்கு மேலே வந்துட்டு பறிக்க முடியல. ஸோ வந்துட்டு இதை அப்படியே வேரோட பிடுங்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். பிடுங்கிட்டு எடுத்துக்கலாம், ஏன்னா ரொம்ப டைம் ஆகுது. மண் நிறைய இருக்கிறதுனால கீரைகள் நிறைய படர்ந்து ஓடிருச்சு. இதை நம்ம பிடுங்கிட்டு இந்த வேரை வச்சு நம்ம வேறு ஒரு சின்ன க்ரோ பேக்கில் திரும்ப நம்ம நட்டு வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட எந்த செடி போட்டாலுமே அந்த செடியை வந்துட்டு திரும்ப இன்னொரு தொட்டியில் வந்து ரீப்ளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த செடி எப்பயுமே உங்கள் வீட்டில் இருக்கும். வல்லாரை செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுவும் நான் தனியாக லாங் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை நான் பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த நுனி இலைகளை கட் பண்ணிக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். அதை அப்படியே பிடுங்குங்க, வேரோட பிடுங்குங்க ஃபஸ்ட்டு. நல்லா வேரோடி இருக்குது பாருங்கள். மண் நிறைய இருக்கவும்
நல்லா வெடுக்கு வெடுக்குன்னு பிடுங்கி போடுங்கக்கா. வேறு ஒத்த வேர் இருந்தாலும் திரும்ப வல்லார செடி வந்து போடும். சொல்லி போட்டேன்.
ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சு. வேர்கள் உட்பட பிடுங்கிட்டேன். நல்லா அடர்த்தியாக இருந்ததுனால எறும்புகள் நிறைய இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலான்னா ஆர்கானிக் ஆண்ட் பவுடர், என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க, பிரியாணி மசால் தான் இது. பிரியாணி மசால் வந்து நமக்கு பிடிக்கும், ஆனால் அந்த ஃப்ளேவர் வந்து எறும்புகளுக்கு பிடிக்காது. ஸோ இதை வந்து நான் கொஞ்சம் அந்த எறும்பு பவுடராக பயன்படுத்திக்கிறேன்.
நல்லா அடர்த்தியாக அடசலாக இருந்ததுனால நிறைய எறும்புகள் வந்து இதில் இருந்துச்சு. இந்த வாசனைக்கு எறும்புகள் இருந்தால் ஓடிரும், எங்கேயோ ஒரு இடத்துக்கு ஓடிரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். நம்ம புது விதைகளை கொடுக்கறதுக்கு முன்னாடி வல்லாரைக்கீரைக்கு வந்து நாற்றுகள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய வேர்கள் இருக்குது. நீங்கள் எப்படி எடுக்கணும்னா, அந்த பாருங்கள், வேர் முடிச்சும் அந்த முளைப்பும் இருக்கணும். இந்த மாதிரி கணுவை வந்து இப்படி உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நட்டு வச்சோம் அப்படின்னா இங்கே நமக்கு நிறைய புதிய வல்லாரைக்கீரைகள் வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வேர்களை நட்டு வச்சிங்கனாவே போதும். இந்த வேர்களை வச்சு நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து வல்லாரைக்கீரைகளை வந்து நட முடியும். பார்த்திங்களா, இங்கே முளைப்பு, இங்கே வேர். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நாற்றுகளை வந்து எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ இதை நட்டு வைக்க முடியும். வாங்க இந்த வல்லாரைக்கீரைகளை நட்டுட்டு வந்துடலாம். நான் ஏற்கனவே நாற்றுகள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கீரை வளர்க்குற க்ரோ பேக் வந்து போதுமானது. எப்பயும் போல தான் இந்த வேரை உள்ளே வச்சு மூடிட வேண்டியது தான். இப்போ இது வெறும் வேராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு கோடு போட்டு இந்த வேரை அப்படியே உள்ளே வச்சு இப்படி மூடிடுங்க. முளைப்பு இருக்குது அப்படின்னா முளைப்பு வெளியில் தெரிகிற மாதிரி வேரை வச்சு மூடிடணும். ஒரு க்ரோ பேக்கில் இருந்தால் போதும், நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நான் வந்து தெரியாத்தனமாக அந்த பெரிய பேக்கில் வச்சுட்டேன். என்னால் வல்லாரக்கீரையை பறித்து தீரலை, வந்துக்கிட்டே இருந்தது. நல்லா அடர்த்தியாக ஓடிரும். ஓகே, இப்போ நட்டாச்சு. வேர்களும் உள்ளே கிடக்கு. ஸோ அதனால் வேர்கள்லேருந்து வரும். என்னதான் மழை தண்ணி ஈரமாக இருந்தாலும் நம்ம புதிய செடிகள் நடும் பொழுது தண்ணி கொடுக்கணும். போதும், இந்த ஒரு க்ரோ பேக்கில் வல்லாரை வந்ததுன்னா போதும். வாங்க இப்போ அந்த பெரிய இதில் என்ன செடி நடுறதுன்னு பார்த்துடலாம். புதிய செடி நடுறதுக்கு முன்னாடி வீட்டு கம்போஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த வீட்டு கம்போஸ்டோட கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, கொஞ்சம் பழைய மர சாம்பல். நீங்கள் ஜல்லடை போட்டு சலிக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே அதில் கொட்டி விடுங்க.
கொஞ்சம் இஞ்சி நாற்றுகள் கிடச்சிது, இதே நான் நட்டு விடுவேன். அதுக்கு முன்னாடி இந்த கம்போஸ்ட்டை நல்லா பரப்பி விட்டுறலாம். பரப்பி கம்போஸ்ட்டும் மண்ணும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா மேல் மண், அடி மண். புதிய நான் மண்கலவை வந்து கொடுக்கல, இந்த மண்கலவையிலேயே கம்போஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். வல்லாரை வேர்கள்லாம் இருந்தால் எடுத்துருங்க, ஏன்னா திரும்ப கொடி ஓடிரும். இப்போ இதில் வந்து நான் கொத்தமல்லி நாற்றுகள் தான் வந்து இட போகிறேன். நாற்றுன்னு கூட சொல்ல முடியாது, கொத்தமல்லி விதைகளை வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா இந்த மண்கலவை நல்லா பொல பொலன்னு இருந்தது. நான் ஏற்கனவே இதில் கொத்தமல்லி போட்டப்போ நல்லா வந்தது. ஸோ இதில் வந்து கொத்தமல்லி கொடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. வாங்க கொத்தமல்லி விதைகள் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஏன்க்கா கொத்தமல்லி விதையெல்லாம் எத்தனை வாங்குறீங்க? நாங்களும் கொத்தமல்லி நட்டு நட்டு தான் வச்சு பார்க்குறோம், ஆனால் ஒன்றும் வர்றதை காணோம்.
கொஞ்சம் வெந்தயம் எடுத்திருக்கேன், அதே மாதிரி முள்ளங்கி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி வந்து ரெண்டாக உடச்சிக்கணும். நான் ஏற்கனவே வந்து உடச்சிருக்கேன். எப்படி உடைக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். சப்பாத்தி கட்டை இது மாதிரி, இல்லாட்டி தேங்காய், இல்லாட்டி செப்பல், இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா கொத்தமல்லி வந்து ரெண்டு ரெண்டாக உடஞ்சிரும். சும்மா மளிகை கடையில் வாங்கின கொத்தமல்லியை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே உடைச்சிருக்கேன். கொத்தமல்லி முளைக்கு வந்து 15 நாளைக்கு மேலே ஆகுங்க. கொஞ்சம் லாங் டைம் எடுத்து தான் கொத்தமல்லி வந்து முளைக்கும். கொத்தமல்லி வளர்க்கணும் அப்படின்னா பொறுமை வேணும். இந்த அட்டைப்பூச்சியெல்லாம் தூக்கி எறிஞ்சிடலாம். ஓகே, நான் வந்து அப்படியே பரவலாக தான் போட்டு விட போகிறேன். ஏன்னா நாற்று மரம் போட்டெல்லாம் எனக்கு செட் ஆகலை. கொஞ்சம் மண் அப்படி எடுத்துக்கலாம்.
கொத்தமல்லி பூவே கொட்டும் இலை காற்றே வாசம் வீசும், வந்து வந்து லேசா பேசும்.
ஏனுங்க அப்படியே தூவிட்டு இருக்கிறீங்களே, இதை அப்படியே கிளறி கிளறி விடுவீங்களா இல்லை மேலே மண்ணை போட்டு மூடி விடுவீங்களா?
அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க கைகளால்.
சரிங்கக்கா சரிங்கக்கா, அப்படியே பரவாயில்ல கிளறி போட்டு அது மேலே மண்ணை தூவி விடணும்னு சொல்றீங்க. இது நல்ல ஐடியா தான். குறுகிய கால பயிரா கொத்தமல்லி நட்டு போட்டீங்க. கொஞ்சம் அதிக நாள் வர்ற மாதிரி வேற என்ன செடியெல்லாம் இந்த தொட்டியில் நட போறீங்க? அட ஏன் நான் கேட்கறேன்னா, அந்த கொத்தமல்லி வளர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். விசுக்குன்னு ஏதாவது ஒரு செடி வளர்ந்துச்சுன்னா ஒரு சந்தோஷமா இருக்கும்ல. வெடுக்கு வெடுக்குன்னு பரப்பிக்கிட்டே இருக்காம சட்டு போட்டுன்னு சொல்லுங்கக்கா. அட எனக்கு இந்த கொத்தமல்லி எல்லாம் அப்படியே மேல அப்படி தெரியுதே, ஒன்றும் ஆகாதா?
இந்த கொத்தமல்லி தெரியாமல் இந்த மண்ணால் வந்து மூடிருங்க.
சோளம் விதைக்கையில சொல்லி புட்டு போறவளே, சோளம் விளைஞ்சு காத்து கிடக்கு, சோடி கோயில் எங்கே இருக்கு?
இந்த சைடு மண் எடுத்து நான் அப்படியே மூடி விட்றேன்.
நல்லதொரு பதில சொல்லு தங்கமே கட்டழகி எனக்கு.
எனக்கு கொத்தமல்லி விதைக்கிறேன்னு சொன்னீங்க, இப்ப சோளம் விதைக்கிறேன்னு சொல்றீங்க, ஒரே குழப்பமா இருக்குதே.
ஏமா அலுப்பு தெரியாமல் இருக்க ஒரு பாட்டு பாடுறேன், அதுக்குள்ள நீ இருக்கியே. அந்த சைடில் முள்ளங்கி விதைக்கணும், அதுக்காக வந்து அப்படியே சைடு மண் எடுத்து கொத்தமல்லி மேலே தூவிக்கிட்டு இருக்கேன். போதுமா?
எனக்கு கொத்தமல்லி நட்டு போட்டீங்க, அப்புறம் வீடு வேற என்ன நட போறீங்க?
எப்பயுமே கொத்தமல்லி நடும் பொழுது ஊடு பயிராக ஏதாவது நடுங்க. ஏன்னா கொத்தமல்லி நம்ம பொறுமையை சோதிச்சிரும். அடடா என்னடா நட்டு இம்புட்டுனால எதுவுமே வரலன்னு நம்ம தொட்டி எட்டி எட்டி பார்த்துட்ருப்போம். ஸோ அந்த டைமில் கூட இன்னொரு செடியை நடும் பொழுது அவங்க தழைஞ்சு வந்துடுவாங்க ஃபாஸ்ட்டாக. அப்போ ஒரு ஆறுதல் இருக்கும், சரி இவங்க வளர்றாங்களேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கப்பவே கொத்தமல்லியும் ஜம்முன்னு வந்துடும். கொத்தமல்லியை விதைச்சாச்சு, முள்ளங்கியை விதைச்சிடலாம். வாங்க, இதோ இங்கே இருக்காங்க. ஒன்று ஒன்றா எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து சின்னதாக பள்ளம் போட்டுக்கோங்க. ஒரு ஜான் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து முள்ளங்கி பெருக்கணும். ஸோ அதனால் இங்கேருந்து ஒரு 4 விரலை விட்டுருவோம். இங்கே வைக்கலாம். 1 ஒரு அப்ராக்சிமேட்டாக. ஏன்னா நம்ம தெர்மோகோல் பாக்ஸை ஒட்டி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு முள்ளங்கி பெருக்காது. ஒரு விதை. நான் மண்ணை வந்து குழியை மூட மாட்டேங்க. ஏன்னு நான் சொல்கிறேன், நம்ம பாட்டு போட்டு அமுத்தி வச்சிட்டோம்னா முள்ளங்கி வராது. ஏன்னா முள்ளங்கி வந்து ஒரு 3 நாளையிலே வந்துடும். ஒன்லி 3 டேஸ், 3 நாளில் முளைத்து வரும் முள்ளங்கி. பார்த்தீங்களா, 4 விரல் விட்டுட்டு அப்போ தான் முள்ளங்கி வந்து பெருக்கும். முள்ளங்கி சாம்பார் வச்சு கொத்தமல்லியை போட்டு ரசம் வச்சுக்கலாம். ஓகே, முள்ளங்கி நட்டாச்சு. திரும்ப அப்படியே லேசாக லேசாக, அவ்வளோதான். என்னம்மா இத்தனை நட்டுக்கிட்டு இருக்க அப்படி தானே கேட்குறீங்க. இப்போ கொத்தமல்லி போட்டிருக்கோம், முள்ளங்கி நட்டிருக்கோம். இதிலே வந்துட்டு இஞ்சி பாருங்கள், சென்ட்ரு பண்ணி இங்கே ஒரு துண்டு இந்த இஞ்சி அப்படியே உள்ளே வச்சு மூடிடலாம்.
ரெண்டே ரெண்டு இஞ்சி தான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். கொத்தமல்லி கீரை ஒரு மாதத்தில் வரும். லேட்டாக முளைச்சாலும் கடகடகடன்னு முளைச்சி வந்துடுவாங்க. முள்ளங்கி ஒரு 45 நாள் அறுவடை பண்ணிடலாம். இஞ்சி வந்து ஒரு 1 இயர் பிளான்ட்டு. நம்ம ஒவ்வொன்றா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கடைசியாக இஞ்சியை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படி நட்டு புட்டு நீயே பிடுங்குறியேம்மா அப்படி தானே கேட்குறீங்க? சாரி, உள்ள பேர். ஓகே, இப்போ கொத்தமல்லி, இஞ்சி, முள்ளங்கி நட்டாச்சு. தண்ணி விட்டுறலாம்.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் சீக்கிரமாக வளர்கிற மாதிரி ஒரு குறுகிய கால பயிர், ஒரு மத்திய கால பயிர், ஒரு நீண்ட கால பயிருன்னு ஒரு பெரிய குரூப் கிடச்சதுன்னா நட்டு விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்துட்டு செடிகளை நட்டாச்சு. இன்னொரு செடி அந்த வெந்தயம் நடலான்னு தான் பார்த்தேன், டைம் ஆயிடுச்சு. அது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, have a good day.
Subscribe bell button click பண்ணுங்க.